Spark with Brahmagnani நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்மளுக்கு வந்து இப்போ ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கிறது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நம்மளுக்கு அந்த இன்றைக்கி போக போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சால் தான் நம்ம வந்து ட்ரெயின் டிக்கெட்லாம் போட முடியும். இல்லாட்டி அவர் நாலஞ்சு நாள்லேயே அதெல்லாம் புக் ஆகிடுது. நம்ம வந்து நம்ம இப்போ நான் சென்னையில் இருக்கோம். இப்போ சென்னையிலேருந்து திருச்சிக்கு போகிறதுனாலும் சரி, இல்லை காரைக்குடி, இல்லை சேலம், இல்லைன்னா டவுன் சவுத்து, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருச்செந்தூர் எங்கே போகிறதா இருந்தாலும் சரி, ட்ரெயின் டிக்கெட்டு கிடைக்கல, இல்லை திடுதிப்புன்னு தான் நம்ம போக வேண்டியது இருக்குது. பஸ்ஸில் போகணுன்னா அவங்க வந்து நைட்டில் நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க. வயசானவங்களுக்கு யூரின் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், போய் கேட்டோம்னா கூட இதோ வந்துடும். அவங்க சொல்கிறது கரெக்டு. நடு ரோட்டில் நிப்பாட்டினோம்னா பின்னாடி வர்ற வண்டிக்காரன் தட்டிட்டு போயிடுவான். எங்களுக்குன்னு சில இடங்கள் இருக்குது, அங்கே தான் நாங்கள் நிப்பாட்டோம் அப்படிம்பாங்க. பட் நம்மளுக்கு பிளாடர் ஃபுல்லாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எவ்வளோ நேரம் தான் பா இது பண்ண முடியும்? போய் போய் ஞாபகப்படுத்தினாலும் அவங்க இதோ வந்துடும், இதோ வந்துடும், இதோ வந்துடும் ஓட்டிகிட்டே போயிடுவாங்க. ஸோ நம்ம வந்து சரி பஸ்ஸில் போகிறத தவிர்த்துட்டு சரி நம்ம காரில் போகலாம் அப்படின்னு சொன்னால் காரில் ஏறி உட்காந்தாங்கன்னா ஒரு சில பேர் நடுவில் நிறுத்தவே மாட்டாங்க. சின்ன வயசு பையங்க மிதிச்சாங்கன்னா நான் இங்கேருந்து அஞ்சு மணி நேரத்தில் நாலு மணி நேரத்தில் திருச்சி போவேன், எட்டு மணி நேரத்தில் ஆறு மணி நேரத்தில் மதுரை போவேன், எட்டு மணி நேரத்தில் நான் வந்து திருச்செந்தூர் போயிடுவேன் அப்படின்ட்டு அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட பயமாக இருக்கும். ஆனால் வயசானவங்களை, எஸ்பெஷலி டயபெட்டிக் பீப்புளை, அவங்களெல்லாம் வந்து காரில் போகணுன்னு சொன்னோம்னா அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு இடத்துல நிறுத்தி காரை நிப்பாட்டணும். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நிப்பாட்டிட்டு அவங்க யார் அந்த வயசானவங்க, ஆறு ஐம்பத்தஞ்சு வயசோ அறுபது வயசோ எழுபது வயசோ எண்பது வயசோ எத்தனை வயசாக இருந்தாலும் சரி, அவங்கள ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை நாலு நிமிஷம் நடக்க சொல்லணும். அந்த காரை சுற்றியே பக்கத்துலேயே நடக்க சொல்லணும். அதுக்கப்புறம் திரும்ப ஏறி இது பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம போகிற டைம் வந்து லேட் ஆகும். ஒரு ஒரு ஆறு இடத்துல நிப்பாட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் ஒரு அஞ்சு நாலு நிமிஷம்னா கரெக்டாக நாலு நிமிஷத்தில் ஏற போகிறதில்ல. ஒருத்தங்க யூரின் போகணுன்னு சொல்லுவாங்க, ஒருத்தவங்க வந்து டீ குடிக்கணும்பாங்க, ஒருத்தங்க பிஸ்கட் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தர் மாற்றி மாற்றி பத்து நிமிஷம்னு வச்சுக்கோங்களேன். ஆறு இடத்துல நிப்பாட்டினாலும் ஒரு ஆறு பத்து அறுபது ஒரு ஒரு மணி நேரம் டிலே ஆச்சுன்னா கூட தப்பே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு நான் எந்திரிக்கவே எந்திரிக்காமல் கீழே இறங்கவே இறங்காமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ரெண்டு கண்டிஷன் வந்து மோசமாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எல்லாருக்கும் இல்லை, யாருக்காவது இந்த டிவிடின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது, டீப் வெயின் த்ராம்போசிஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்குது இல்லையா, அதெல்லாம் அங்கங்கே நின்று போயிடும். நின்று போயிடுச்சுன்னா அதுக்கு பேர் டீப் வெயின் த்ராம்போசிஸ்ன்னு பேர். ஓடுற ரத்தம் நின்று போயிடும். நின்று போயிடுச்சுன்னா அது வந்து ஒரு சில பேருக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஊசி போட்டு மாத்திரை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். சில பேருக்கு அதுவே வந்து உயிருக்கே ஆபத்தாக முடியும். அது வந்து அந்த உள்ள உறைந்து போன ரத்தம் சில சமயம் பிட்டாக அதுலேருந்து பிஞ்சு போய் ஹார்ட்டில் உட்காந்துச்சுன்னா அதுவே ஹார்ட் அட்டாக்காக மாறி போயிடும். பிரெயினில் போனால் அது ஸ்ட்ரோக்காக மாறி போயிடும். ஸோ அந்த டிவிடிங்கிற கண்டிஷன் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை நடந்தோம்னா அந்த மாதிரி வராது. கண்டினியூஸாக வந்து வண்டியிலே உட்காந்துட்டே போகாமல். அதே மாதிரி இந்த முட்டி வலி, முட்டி வலிலாம் ஸ்டிஃப் ஆகிடும் முட்டிலாம் கண்டினியூஸாக உட்காந்துக்கிட்டே போனோம்னா. ஸோ அந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த காலை நீட்டி கீழே இறங்கி அப்படி நடந்துட்டு போனோம்னா அந்த பிரச்சனையும் வராமல் இருக்குது. இந்த ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ், முட்டு வந்து தேஞ்சு போய் வலி வர்றது, தேய்மானம்லாம் அதுக்கு இதுக்கு இந்த உட்காந்துட்டு போகிறதுனால வராது. பட் அந்த வலி வர்றது, அந்த ஸ்டிஃப்னஸ் எல்லாம் வரும். ஸோ இந்த ரெண்டையும் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வண்டியை நிப்பாட்டி, காரை நிப்பாட்டி கொஞ்சம் நடந்துட்டு அதுக்கப்புறமா போகணும். அப்படி போனோம்னா இது ரெண்டையும் தவிர்க்கலாம். Thank you.